Hello friends, praise the Lord. ஒன்று கொரிந்தியர் பதிமூணு பத்தில் பார்க்குறோம், நிறைவானது வரும்போது குறைவானது என்ன பண்ணும் அப்படின்னா ஒளிந்து போயிடும். சில சமயம் நம்ம இந்த உலகத்தில் வந்து பாவத்தின் சோதனை என்ன பண்ணும், நமக்கு ஒரு பெரிய இழப்பை எப்பொழுதுமே கொண்டு வரும். பாவம் என்ன பண்ணும், நமக்குள்ளே இருக்கும் ஆசீர்வாதங்களை அறிந்து போக அரித்து போக பண்ணும். அப்படி இருக்கும்போது இந்த பாவம் நமக்குள்ள எப்போவுமே ஒரு குறைவை தான் ஏற்படுத்தும். ஆனால் நிறைவானது வரும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா அந்த குறைவுகள் ஒளிந்து போயிடும் அப்படின்னு பார்க்குறோம். நம்ம வந்து எபேசியர் மூணு பத்தொம்போதுல பார்க்குறோம், கர்த்தரில் நிறைந்திருக்கிறது. அதாவது வந்து கர்த்தரின் பரிபூர்ணத்தில் நம்ம நிரம்பி இருக்கணும். நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து காலையில அதிகாலையில் எழும்பும் போதே நம்ம கர்த்தர்கிட்ட கேட்கணும், கர்த்தரே உம்மால் என்னை நிரப்பிடுங்க அப்படின்னு கேட்கணும். நிறைய போதகர்கள் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவானவரே அதை ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டினார். அதிகாலையில் நம்ம என்ன பண்ணணும், எழும்பி கர்த்தரை தேடணும். அதான் வந்து சங்கீதம் அறுபத்தி மூணு ஒன்று போட்டிருக்கு, அதிகாலமே நான் கர்த்தரை தேடுவேன் அப்படின்னு. ஏன் அப்படி தேடும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நீதிமொழிகள் எட்டு பதினேழுல பார்க்குறோம், அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான். அப்படி இருக்கும்போது நம்ம கர்த்தரை அதிகாலையில் தேடும் போது அவரை கண்டடைஞ்சு அவருடைய பிரசன்னத்தினால் நம்ம என்ன பண்ணணும், நம்மளை நிரப்பிக்கணும். ஏன்னா அவர் தான் நிறைவானவர், அவரிடத்தில் குறைவு கிடையாது. அந்த நிறைவான தேவன் நமக்குள்ள வரும்போது இந்த குறைவான பாவம் நம்ம விட்டு என்ன பண்ணும்னா விலகி போயிடும். ஸோ ஒவ்வொரு நாள் காலையிலையும் சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம தூங்கி முழிச்ச உடனேயே என்ன பண்ணணும், நம்ம மேக்சிமம் கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார பார்க்கணும். ஏன் அப்படின்னா தூங்கி முழிச்ச உடனே சில சமயம் என்ன பண்ணணும்னா பாவத்தின் சோதனை நம்ம மேற்கொள்ளணும். நம்ம தாவீது வாழ்க்கையில பார்க்குறோம், பெட்ஷேபாலோட அவன் எப்போ பாவம் செய்தான் அப்படின்னா, அவன் தூங்கி முழிச்சு அவன் வந்து வெளியே பார்த்தா அந்த பாவத்தில் அவன் இருந்தான். பிசாசு சோதிக்கிற ஒரு நேரம் என்னன்னா, சில சமயம் நமக்கு அதிகாலையில் ஏன்னா முழிப்பு வரும். முழிப்பு வரும்போது நம்ம ஜெபத்துக்காக முழிக்கிறது வேற, அதிகாலையில் முழிப்பு வரும்போது இந்த பாவ சோதனைகளை என்ன பண்ணுவோம், நமக்குள்ள கொடுப்பான். அப்போ ஃபோன் எடுத்து பாரு, இல்லைன்னா வந்து ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த அந்த பாவ சோதனைகள் நமக்குள்ள அவன் கொண்டு வருவான். இந்த சோதனைகள் எதனால அப்படின்னா, அதிகாலையில தெய்வ பிரசனத்துக்குள்ள நீங்க போய்விடக்கூடாது என்பதற்காக தான் அந்த சோதனையே. ஏன்னா ஒன்ஸ் அந்த காலை வேளையில அன்றைக்கு நீங்க அதிகாலையில கர்த்தரை நோக்கி நீங்க தேடிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அவருடைய மகிமையினால் நம்மளை நிரப்பிடுவார். அதனால கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும், அதிகாலையில எலும்புன உடனே நம்ம எல்லாம் நம்ம எலும்பு நம்ம நம்ம எலும்புன உடனே கர்த்தரை என்ன பண்ணணும், தேட நம்ம பழகணும். அதான் வந்து ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினேழு போட்டிருக்கு, இடைவிடாமல் ஜெபியுங்கள். இடைவிடாமல் ஜெபியுங்கள் அப்படின்னா நம்ம காலையில இருக்கிற அந்த ஜெபத்துல கர்த்தர் நம்மளை நிரப்பிடுவார். நிரப்புனதுக்கு அப்புறமா இந்த உலகத்துக்குள்ள நம்ம திரும்பி போக போறோம். உலகத்துக்குள்ள திரும்பி போகும்போது உலகத்தின் கறைகள் நம்மை ஒட்டும். அது ஒட்டாமல் இருப்பதற்காக எப்பொழுதும் அந்த ஜெப சிந்தனையில கர்த்தரோடு என்ன பண்ணணும், அந்த தொடர்புல நம்ம இருக்கணும். அதான் வந்து சங்கீதம் ஒன்பது பத்துல போட்டிருக்கு, நாம் கர்த்தரை தேடுகிறதுல கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு, ஒருபோதும் என்ன பண்ண மாட்டாரு, கைவிடவே மாட்டார். கர்த்தரை வந்து அதான் வசனம் போட்டிருக்கு, அவர் நாமத்தை அறிந்திருக்கிறவங்க வந்து கர்த்தரை நம்புவாங்க. ஏன் அப்படின்னா ஒன்ஸ் கர்த்தர் நாமத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அவர் எவ்வளோ வல்லமை உள்ளவர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் அவரை நம்புவதை காட்டிலும் நம்மளால் வேறு எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா அவர் அவ்வளோ உண்மை உள்ளவர் வார்த்தையில். அவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுத்துட்டா போதும். அதிகாலையில் எழும்பின உடனே கர்த்தர்ட்ட உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. நிறைவான தேவன் காலை வேளையில் உங்களை நிரப்பும் போது என்ன ஆகும் அப்படின்னா பாவத்தின் குறைகள், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சாபங்கள் எல்லாம் என்ன ஆயிடும். கர்த்தர் உள்ளே வந்தால் அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடும். God bless you.